பத்ராசலம் கோவில் தெலுங்கானா மாநிலத்தின் பத்ராசலம் நகரில் அமைந்துள்ள பிரபலமான ஸ்ரீ சீதா ராமசுவாமி கோவில் ஆகும். இது பக்தி இயக்கத்தின் முக்கிய கோவில்களில் ஒன்றாகவும் ஸ்ரீராமர் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட பந்தரி பொதிச்சாரி என்பவரால் பிரபலமாக்கப்பட்டதாகும். கோவிலின் சிறப்பம்சங்கள்: மூலமூர்த்தி ஸ்ரீ ராமர், சீதா தேவி மற்றும் லட்சுமணர். நதிக்கரையில் அமைவு: கோவில் கோதாவரி நதியின் கரையில் அமைந்துள்ளது. ராமாயண தொடர்பு: இங்கு ஸ்ரீராமர் தன் பதாபிஷேகம், அரச விசேடம் செய்ததாக நம்பப்படுகிறது. கல்யாண உற்சவம்: வருடந்தோறும் சிறப்பாக ஸ்ரீராம நவமி விழாவில் சீதாராம கல்யாணம், திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. பந்தரி பொதிச்சாரி இவர் ராமரின் தீவிர பக்தராக இருந்து பத்ராசலம் கோவிலை பராமரித்து வந்தார். பத்ராசலம் கோவில் 17ஆம் நூற்றாண்டில் பக்த பந்தரி பொதிச்சாரி என்பவரால் பிரபலமாக்கப்பட்டது. இவரது அனுபவங்கள் மற்றும் ராமரின் அருள் காரணமாக கோவில் மகத்துவம் அடைந்தது. மேலும் கோவில் நிர்வாகம் தொங்க தேவாதாய சம்ஸ்தானம் மூலம் நடைபெறுகிறது. முக்கிய திருவிழாக்கள்: ஸ்ரீராம நவமி, மார்ச் ஏப்ரல், சீதாராம கல்யாணம், வைகுண்ட ஏகாதசி. பத்ராசலம் கோவிலை வருகை தருவதன் மூலம் பக்தர்கள் ராமரின் அருள் பெறலாம் என நம்பப்படுகிறது.